சுனில் சாராக இருக்கட்டும், ஜான் விஜய் சாராக இருக்கட்டும், கிங்ஸ்லி சாராக இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு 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 5 படம் பண்ண ஒரு அனுபவம் வந்துட்டு எனக்கு கொடுத்துருக்காங்க இவங்க எல்லாருமே சேர்ந்து. அண்ட் அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஒரு ஒரு படம், முதல் படம், சாம் சார் சொன்ன மாதிரி இந்த ஒரு படத்துலேயே வந்துட்டு ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்துட்டு இவ்வளோ ஆர்டிஸ்ட்டு, இவ்வளோ டேட்ஸு, கோஆர்டினேஷன், பர்ஃபார்மன்ஸு, இது நடுவில் வந்துட்டு மழை, வெள்ளம், செட்டு டேமேஜ் எல்லாமே போய் முடித்து இன்றைக்கி வந்துட்டு உங்கள் முன்னாடி வந்துட்டு ஜூன் 20 அன்னைக்கு வரப்போகுது. இதில் ஒரு ஸ்பெஷல் மென்ஷன் நம்மளோட மணிகண்டன் ப்ரோ வந்துட்டு நல்லா பண்ணியிருக்காரு. ஹீரோவோட ஃப்ரெண்டாக வராரு. இதில் ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் எனக்கு என்னென்னா, இந்த படத்தில் வந்துட்டு 2 பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம்.
எனக்கு ட்ரெய்லர் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நியூ கமருக்கு இவ்வளோ பெரிய ஸ்பேஸ், இவ்வளோ இடம் கொடுத்து த்ரூ அவுட் படம், த்ரூ அவுட் the movie இருக்கும்போது ரொம்ப அதிர்ஷ்டமாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஒரு காமெடி படம்னா எல்லாருமே போய் பார்ப்பாங்க, குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் போய் பார்ப்பாங்க. அண்ட் this is like ஒரு மணி ஹைஸ்ட் மாதிரி, இது ஒரு த்ரில்லர் அந்த ஆக்ஷன்லாம் இல்லாமல் ஒரு ஜாலியான ஒரு ஆக்ஷன், ஒரு ஜாலியான ஒரு thrilling moments. And Vaibhav bro வந்து எல்லாரோடையும் சேர்ந்து கலக்கி ஃபன் பண்ணிட்டாரு. அண்ட் நான் நடித்தது இந்த படத்தில் வந்து எல்லாருமே பெரிய பெரிய ஸ்டார்ஸ். ஸோ வந்து இவங்க கூட இந்த ஸ்க்ரீனை ஷேர் பண்ணுறதுக்கு I feel so blessed. And thank you Manoj Benona for this. And அப்புறம் வந்து வைபவ் ப்ரோ கிட்ட கேட்டேன், ப்ரோ யார் ப்ரோ இவர் பிடிஜி பாபி அப்படின்னு. ஏய் அவர் யாருன்னு தெரியாத உனக்கு? லியோனார்ட் டிகாப்ரியோக்கே மேன்ஷன் ஃப்ரீயாக கொடுப்பாரு, பக்கத்து பக்கத்து லியோனார்ட் டிகாப்ரியோ இவரும் பக்கத்து பக்கத்து வீடு அப்படின்னு பார்க்கும்போது அந்த அப்போதான் மனோஜ் இவர் பாபி சார் பற்றி படிக்கும்போது we have lot of information about him. And thankful he came to நம்ம சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. And all costars, Athulya, everybody, எல்லாருமே, you name Vikram, Keshav bro, எல்லாருமே இது சப்போர்ட்டட் மீ வெரி வெல். நீங்கள் இந்த இது பண்ணுங்க, நீங்கள் கூட இருங்க, எங்கேயுமே என்னை வந்து கொஞ்சம் கூட அப்படி ஒதுக்காம. So they gave me very important. ஏன்னா கொஞ்சம் ஸ்டார்டர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் அப்படியே சைடில் இது பண்ணுவாங்க. ஸோ அந்த எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் நீ இரு, நீ கூட இரு, ஃப்ரேமில் இரு, நீ இது பேசு, இந்த டயலாக் நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க எல்லாருமே. So I feel so thankful for this. And இந்த படம் மேல் பெரிய ஹிட் ஆகணும். On June 20th this movie is getting released. So எல்லாரும் வந்து பாருங்கள். Everybody will love it. Thank you.
முதல்ல ஆரம்பிக்கணும்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் முன்னாடி வந்துட்டு ஒருத்தர்கிட்ட நான் ஒரு கதையை சொன்னேன், ஒரு ஐடியா சொன்னேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சது, இந்த படத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாட்டி எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணார். அது அப்போ நடக்கலை. ஒரு 8 வருஷம் கழிச்சு ஒரு நாள் எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்டார். ஒன்றும் இல்லை சார், ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு. உடனே போய் இந்த கம்பெனியை போய் பாரு, இவங்க பண்ணுவாங்க இந்த படத்தை அப்படின்னாரு. அந்த கால் தான் இன்னைக்கு இந்த படம் வந்திருக்கு. அது அந்த கால் பண்ணது வேறு யாரும் இல்லை, மனோஜ் பினோ சார் தான். Thank you so much sir. அவர் இல்லைன்னா இந்த வாய்ப்பே எனக்கு வந்திருக்காது. ஒருத்தர் 8 வருஷமாக என் மேலே நம்பியிருக்காருன்னா it is not a joke. And அந்த கால் சொன்னதுக்கு அப்புறமா நான் போய் பார்த்தது வந்துட்டு பாபி பாலச்சந்திரன் சார் தான். நான் போய் பார்த்தேன், அவரை போய் பார்த்தேன், அவருக்கும் ரொம்ப பிடிச்சது. ஸோ முதல் நன்றி பாபி சாருக்கு அண்ட் மனோஜ் சாருக்கு. இவங்க இல்லைன்னா இந்த படம் நடந்திருக்காது. அப்புறமா இந்த படம் எழுதிட்டு இருக்கும்போது யாரை வச்சுட்டு பண்ணலாம் அப்படின்ற ஒரு டவுட்டே எனக்கு இருந்ததே கிடையாது. என்னோட first and only choice was Vaibhav sir. ஏன்னா எனக்கு வைபவ் சார் வந்துட்டு கொஞ்சம் நாளாகவே தெரியும். ஒரு இந்த படத்துக்கு முன்னாடியே ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பழக்கம். ஸோ இந்த படம் எழுதிட்டு இருக்கும்போது எனக்கு வந்துட்டு வைபவ் சார் தான் நல்லாயிருக்கும் அப்படின்றது. Thank you so much sir, thank you so much. அப்புறமா சரி இந்த படத்துக்கு ஒரு ஹீரோயின் போடணும், நம்ம வந்துட்டு ஒரு ஸ்கெட்யூல்லாம் போட்டோம். ரொம்ப லிமிட்டட் ஸ்கெட்யூல் இருந்தது. ஏன்னா ஷூட்டிங் டேஸ் ஆர்டிஸ்ட் ஜாஸ்தி, டேட்ஸுக்கு கம்மி அப்படின்னு இருக்கும்போது என்னோட முதல் என்னன்னா என்னோட முதல் விஷயம் என்ன வேணும் அப்படின்னா ஹீரோயினுக்கு வந்து தமிழ் தெரியணும் அப்படின்னு இருந்தது. ஸோ தமிழ் தெரிஞ்ச ஒரு ஹீரோயினாக போடணும் அப்படின்னு இருக்கும்போது Athulya, you are the first and the best choice. Thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றி அதுக்கு. அதுக்கப்புறமா அடுத்தது இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்துட்டு மியூசிக். மியூசிக் வந்துட்டு நியூ கமரோட போகலாமா, இங்கே போகலாமா, அங்கே அது பண்ணலாமா, என்னெல்லாம் ஃபுல்லாக சாய்ஸஸ் இருந்தது. எனக்கு ஒரு ட்ரீம் கம் ட்ரூ வந்துட்டு இமான் சார் வந்துட்டு மியூசிக்கில் வந்தது. இமான் சாரும் நானும் வந்துட்டு நாங்கள் முன்னாடியே சொல்லியிருப்பேன், நாங்கள் ஸ்கூல் மேட்ஸ், நாங்கள் அவர் எனக்கு சீனியர் ஸ்கூலில். ஸோ கொஞ்சம் சின்ன வயசுலேருந்து எனக்கு அவரை தெரியும், நல்லாவே தெரியும். எனக்கும் அப்பாவுக்கு பழக்கம், ஸோ வீட்லேயும் நல்லா தெரியும். ஸோ இமான் சார் வந்தது வந்துட்டு it was a very big break. இந்த படத்தில் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு விஷயமா இருந்தது. ஸோ அது இல்லாமல் தி ஆன்சாம்பிள் ஆஃப் காஸ்ட், அந்த காஸ்ட் ஆனந்த்ராஜ் சாராக இருக்கட்டும், மொட்டராஜன் சாராக இருக்கட்டும், சுனில் சாராக இருக்கட்டும், ஜான் விஜய் சாராக இருக்கட்டும், கிங்ஸ்லி சாராக இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு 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 5 படம் பண்ண ஒரு அனுபவம் வந்துட்டு எனக்கு கொடுத்துருக்காங்க இவங்க எல்லாருமே சேர்ந்து. அண்ட் அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஒரு படம், முதல் படம், சாம் சார் சொன்ன மாதிரி இந்த ஒரு படத்துலேயே வந்துட்டு ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்துட்டு இவ்வளோ ஆர்டிஸ்ட்டு, இவ்வளோ டேட்ஸு, கோஆர்டினேஷன், பர்ஃபார்மன்ஸு, இது நடுவில் வந்துட்டு மழை, வெள்ளம், செட்டு டேமேஜ் எல்லாமே போய் முடிச்சு இன்றைக்கி வந்துட்டு உங்கள் முன்னாடி வந்துட்டு ஜூன் 20 அன்னைக்கு வரப்போகுது. இதில் ஒரு ஸ்பெஷல் மென்ஷன் நம்மளோட மணிகண்டன் ப்ரோ வந்துட்டு நல்லா பண்ணியிருக்காரு. ஹீரோவோட ஃப்ரெண்டாக வராரு. இதில் ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் எனக்கு என்னென்னா, இந்த படத்தில் வந்துட்டு 2 பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஒன்று மணி ப்ரோ இருக்கார், இன்னொன்று சூர்யா இருக்காங்க. 2 பேரும் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் இந்த படத்தில். 2 பேரோட நல்லாயிருக்கும், ரொம்ப ரசிப்பீங்க. சாம் சார் இருக்கார், பிபின் சார் இன்னைக்கு வரல, மித்தபடி அந்த மெயின் ஆர்டிஸ்ட் எல்லாருமே கொஞ்சம் டேட் இன்னைக்கு இல்லை. But thank you everybody, including நம்மளோட ஃபைட் மாஸ்டர் இருக்கார். ரொம்ப இவர் பேர் தான் ஃபைட் மாஸ்டர், ரொம்ப குழந்தை அவர், ரொம்ப சாதாரணமாக தான் இருப்பார் அவர். பேர் தான் ஃபைட் மாஸ்டர் அவருக்கு. ஸோ அசோக் சார், எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. And the staff who is worked behind the camera, everybody, that is my crew, my cameraman Tijo Tommy, who is done a very good job. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அவர். He's gonna go places. நிறைய நல்ல படங்கள் பண்ணுறாரு, இப்போ பெருசாக பண்ணிட்டுருக்காரு. என்னோட ஆர்ட் டைரக்டர் அருண், அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு, ரொம்ப ரியலிஸ்டிக்காக பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா என்னோட editor Suresh, he's been the backbone இந்த படத்துக்கு. நான்லாம் ஒரு விஷயம் யோசிக்கிறதுக்குள்ளேயே டக்குன்னு எடிட் பண்ணி அவர் காமிக்கக்கூடிய அளவுக்கு அவர் பண்ணுவார். இவங்க 3 பேர் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா ப்ரொடக்ஷனில் இருக்கக்கூடிய ஸ்டாஃபு மணி ப்ரோ இருக்கிறாரு. மணி ப்ரோ ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தார். அப்புறமா கோபால் சார், கருணா சார் இருக்கார். Thank you so much. இவங்கெல்லாம் இபி, இவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. Special special thanks to all my assistant directors. அவங்க எல்லாருமே வந்துட்டு இவ்வளோ நாள் இவ்வளோ வருஷம் என் கூட வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது சாமி சார், வேலு, பெருமாள், இவங்க எல்லாருமே, விக்கி, பிரகாஷ், இவங்க எல்லாருமே வந்துட்டு கம்ப்ளீட்டாக வேலை பார்த்துருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப thanks. Thank you to Bobby Balachander sir, thank you to the press and media. June 20th படம் வருது, தேட்டரில் போய் பாருங்கள், எல்லாருமே பார்க்கலாம். ஃபுல் ஃபேமிலியோடு பார்க்கலாம். எந்த விதமான ஒரு டபுள் மீனிங்கோ எதுவுமே கிடையாது, நத்திங் லைக் that. எல்லாருமே ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். Thank you, thank you so much.